Praise the Lord, hallelujah. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மிகவும் பரிசுத்தமுள்ள நாமம் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில் மகிமைப்படட்டும். பிரியமுள்ள தேவ பிள்ளைகளே, நாம் ஒரு மனதோடு 2021 பிப்ரவரி மாதம் 18ஆவது தேதி வியாழக்கிழமை காலையில் நம்முடைய தேவனை ஆராதிக்கவும் தேவனை துதிக்கவும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய தகப்பன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த நல்ல வாய்ப்புக்காய் நன்றியுள்ள இருதயத்தோடு துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம், கைகளை உயர்த்தி தேவனை துதிப்போம். கடந்த பகல் முழுவதும் நம்மை தேவன் பாதுகாத்து நடத்தினார், ஸ்தோத்திரம். கடந்த ராத்திரி நமக்கு தேவன் நல்ல தூக்கத்தை கொடுத்து ஆசீர்வதித்தார், அதற்காக ஸ்தோத்திரிப்போம். இந்த நாளை நம்மை காண செய்த தேவனுக்கு ஆமென் ஸ்தோத்திரம். நம்முடைய பிதா நமக்கு காண செய்த கிருபை செய்தார், அதற்காக நாம் துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாரும் சத்தமாய் தேவனுக்கு நன்றிகளை செலுத்துவோம். கர்த்தர் நம்மை நடத்துகிறதை நினைத்து கடந்த பகலும் ராத்திரியும் எந்த நாளிலும் நம்மை அற்புதமாய் நடத்துகிற தேவன் பாதுகாத்தாரே, ஜீவனோடு நிறுத்தினாரே, ஆரோக்கியம் கொடுத்தாரே, சந்தோஷம் கொடுத்தாரே, சமாதானம் கொடுத்தாரே. அவருடைய அளவில்லாத கிருபையை நினைத்து கொஞ்ச நேரம் நாம் அவரை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். அப்பா, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அப்பா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. ஆமென். சாத்தியமற்றது சாத்தியமாக்குகிற தேவனே, உம்மால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லையே, ஸ்தோத்திரம். எங்களை கரம் பிடித்து நடத்துகிற கிருபைக்கா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் எங்களை பராமரித்து நடத்துகிற கிருபைக்கா ஸ்தோத்திரம். எங்களை பாதுகாக்கிற கிருபைக்கா ஸ்தோத்திரம். எங்களை ஜீவனோடு நிறுத்தி நீர், அதற்காக ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த ஆரோக்கியத்திற்காக ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த சந்தோஷத்திற்காக, சமாதானத்திற்காக நன்றி. ஆமென். நிம்மதிக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உமக்கு மகிமையை செலுத்துகிறோம். நீர் பெரியவர், நீர் உண்மை உள்ளவர், நீர் வார்த்தை மாறாதவர், நீர் மிகவும் உயர்ந்தவர். நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா. சங்கீதம் 104 முதலாவது வசனம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் தேவனாகிய கர்த்தாவே நீர் மிகவும் பெரியவராக இருக்கிறீர், மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர். சொல்லுங்க, என் தேவனாகிய கர்த்தர் மிகவும் பெரியவராக இருக்கிறார், மகிமையும் மகத்துவத்தையும் அவர் அணிந்து கொண்டிருக்கிறார். 27வது வசனம். ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். 31. கர்த்தருடைய மகிமை என்றென்றைக்கும் விளங்கும். கர்த்தர் தம்முடைய கிரியைகளிலே மகிழ்வார். நான் உயிரோடு இருக்க மட்டும் என் கர்த்தரை பாடுவேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனை பண்ணுவேன். ஸ்தோத்திரம். ஆமென். சத்தமாக சொல்லுங்க, நான் உயிரோடு இருக்க மட்டும் என் தேவன் என் கர்த்தரை பாடுவேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனை பண்ணுவேன். ஆமென். ஹல்லேலூயா. நான் உள்ளளவும், நான் இந்த பூமியில் இருக்கும் வரை என் தேவனை கீர்த்தனை பண்ணுவேன். எல்லாரும் கண்களை மூடுவோம், நாம் ஒரு மனதோடு ஜெபிப்போம். ஹல்லேலூயா. எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கடந்த நாளெல்லாம் எங்களை பாதுகாத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி கர்த்தாவே. கடந்த ராத்திரி எங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுத்தீரே, அதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆரோக்கியத்தோடும் சுகத்தோடும் இந்த நாளை காண செய்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா ஸ்தோத்திரம். இந்த நாளில் உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. நீர் பெரியவர், நீர் உண்மை உள்ளவர், நீர் வார்த்தை மாறாதவராக இருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த பகலை நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. இவருடைய குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும், இவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கப்படட்டும், இவருடைய அனுதின வாழ்க்கை தேவைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும், இவருடைய சரீரம் ஆசீர்வதிக்கப்படட்டும். நன்மையும் கிருபையும் இவருடைய ஆமென் ஜீவனுள்ள நாளெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இவர்களை தொடரட்டும். நன்மையும் கிருபையும் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இவர்களை தொடர்ந்து வரட்டும் அப்பா. ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபையால் இவர்களை மூடி மறைத்துக் கொள்ளுங்க. ஆபத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. வியாதியில துன்பங்களிலிருந்து இவர்களை விடுதலையாக்கி காத்துக்கொள்ளுங்க. வியாதி இருக்கிறவர்கள் இயேசு நாமத்தில் சுகமாகட்டும் அப்பா. எல்லா வியாதிக்கும் நீர் நல்ல மருத்துவர் அப்பா. எகிப்திற்கு வந்த ஒரு வியாதியும் எங்களுக்கு வராது என்று வாக்குத்தத்தம் தந்தீரே. ஸ்தோத்திரம் அப்பா. இயேசு நாமத்தில் ஆமென் வியாதியின் கட்டுகள் அறுபடட்டும். இயேசுவின் நாமத்தில் வியாதியின் கட்டுகள் அறுபடட்டும். ஆமென். ஆரோக்கியம் இயேசு நாமத்தில் நம்முடைய பிள்ளைகளுடைய சரீரத்தில் கடந்து வரட்டும். இயேசுவின் நாமத்தில் சரீரத்தில் சுகம் கடந்து வரட்டும். ஆமென். விசேஷமா ஆமென் டயபெட்டிஸால் கர்த்தாவே அநேக வருடங்களால் பிளட் பிரஷரால் கஷ்டப்படுகிறவர்களுக்கு, மருந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறவர்களுக்காக செபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா வியாதிக்கும் நீர் நல்ல மருத்துவர். இந்த பகலில் அப்பா இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் டயபெட்டிக் லெவல் நார்மல் ஆகட்டும். பிளட் பிரஷர் லெவல் நார்மல் ஆகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஆமென். டயபெட்டிக் நார்மல் ஆகட்டும் அப்பா. பிளட் பிரஷர் நார்மல் ஆகட்டும். ஆமென். நீர் அற்புதம் செய்த கிருபைக்கா ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென். வேலை இல்லாதவர்களுக்கு கர்த்தாவே வழிகளை திறந்து கொடுங்க அப்பா. ஆமென். பண நெருக்கடியில் இருக்கிறவர்களுக்கு வழிகளை திறந்து கொடுங்க. ஆமீன். வீடு கட்ட தொடங்கி ஆமீன் கட்டி முடிக்காமல் பாதியில் நிறுத்தி இருக்கிறவர்களுக்கு கட்டி முடிக்க உதவி செய்யுங்க. பிள்ளையுடைய படிப்பை ஆசீர்வதித்து கொடுங்க. தேவைகள் எதுவாக இருந்தாலும், தனிப்பட்ட விதத்தின் தேவைகள் எதுவாக இருந்தாலும் தேவனே நீர் அதில் ஒரு அற்புதம் செய்ததற்காக நன்றி கர்த்தாவே. இந்த பகலில் கர்த்தாவே இன்டர்வியூ அட்டன் செய்கிற உம்முடைய பிள்ளைகள் மீது உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும் அப்பா. அப்பா உம்முடைய வல்லமை கடந்து வரட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் அற்புதம் செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லையே, அதற்காக நன்றி அப்பா. நீர் அற்புதம் செய்ததற்காக நன்றி. தொடர்ந்து நீர் எங்களோட பேசுங்க. ஜெபத்தை கேட்ட கிருபைக்காக ஸ்தோத்திரம். சகல துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த ஒரு வருடம், இந்த ஒரு வாரம் நம்மை தேவன் பாதுகாத்தார். கடந்த நாட்களில் பைபிள் ஸ்டடியெல்லாம் தேவன் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்தார். அதற்காக தேவனுக்கு நன்றிகளை செலுத்துவோம். விசேஷமாக நாளை நமக்கு ஆராதனை இருக்கிறது. ஆமேன். இந்தியன் டைம் 9:30 மணிக்கு சபை ஆராதனை தொடங்கும். இன்றைக்கு அதற்காக நாம் ஜெபிப்போம். மறந்து போகாதீங்க. இன்றைக்கு நாளை ஆராதனைக்காக நீங்கள் ஜெபிங்க. ஆமென். முடிந்தவரை தேவனுடைய ஆராதனைக்கும் தேவ சபைக்காக நீங்கள் ஜெபிங்க.
ஆமென். நாளை மீட்டிங்கில் பங்கு பெறுங்க. தேவன் உங்களை அதிகமாக ஆசீர்வதிக்கட்டும். நாம் ஜெபிப்போம். கர்த்தாவே, நாங்கள் ஒரு மனதோடு ஆமென் உலகம் முழுவதும் நடக்கிற ஆமென் தேவ சபைக்காய் ஜெபிக்கிறோம். ஆமென். உம்முடைய ஊழியர்களுக்காய் ஜெபிக்கிறோம். ரத்தத்தால் மீட்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா. எல்லாருக்கும் உம்முடைய கிருபை கடந்து வரட்டுமே. ஆமென். ஊழியர்கள் மத்தியில் அப்பா உம்முடைய பாதுகாப்பு இருக்கட்டும். உலகம் முழுவதும் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. பொல்லாப்பு நேரிடாமல் வாத அவருடைய கூடாரத்தை அணுகாமல் உம்முடைய எல்லா வழி அவருடைய எல்லா வழிகளிலும் தூதர்களை வைத்து காவல் காக்கணுமே அப்பா. இந்த கொள்ளை நோயின் மத்தியில் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய சிறகின் மத்தியில் மூடி பாதுகாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நாளை நடக்கிற ஆராதனை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களுடைய வாழ்க்கையில் ஆமென் ஒவ்வொரு நிமிஷமும் பெருகி பெருகி வரட்டும். தண்ணி ஊற்று வரும்போது தண்ணீர் எப்படி பெருகி வருகிறதோ அதிகமாகிறதோ அதுபோல பெருகி வரட்டும். உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம், சமாதானம், நிம்மதி ஒவ்வொரு நாளும் பெருகி பெருகி வரட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ரோமர் 4வது அதிகாரம் 20வது வசனம். ஆமேன். ரோமர் 4வது அதிகாரம் 20வது வசனம் 21. ஆமேன். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் ஆமேன் விசுவாசத்தில் வல்லமையுள்ளவனாய் தேவனுக்கு மகிமை செலுத்தினான். ஆமேன். நாம் இந்த உலக வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையை குறித்து பார்ப்பதற்கு முன்பாய் ஆபிரகாமை குறித்து நாம் சிந்திப்போம். ஆபிரகாமுக்காக இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை குறித்து தேவன் சொல்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், ஆமென், பெரிய உனக்கு தலைமுறைகளை கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். வாக்குத்தத்தம் கிடைத்த மறுநாளே இது அவனுக்கு கிடைக்கவில்லை. அதற்கு மத்தியிலே அவனுக்கு ஒரு காத்திருப்பின் நாட்கள் இருந்தது. ஆமென். அந்த வாக்குத்தத்தம் கிடைத்த நாளிலிருந்து அந்த வாக்குத்தத்தம் பெற்றுக்கொள்ளும் வரை அவனுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தின் வருடங்கள் இருந்தது. ஆமென். தாவீதை தேவன் அபிஷேகம் செய்தார். ராஜாவின் அரண்மனையில ராஜ கிரீடம் வைப்பதற்கு அவர் தாவீதுக்கு ஒரு காத்திருப்பின் காலம் இருந்தது. இதுபோல ஆபிரகாமுக்கு ஒரு காத்திருப்பின் நாட்கள் இருந்தது. இந்த காத்திருப்பின் நாளிலே ஆமென் வாக்குத்தத்தத்தை ஆமென் சந்தேகப்பட செய்கிற நம்முடைய மனதிலே அவிவிசுவாசத்தை கொண்டு வருகிற பலவிதமான சிந்தனைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரும். பலவிதமானது நம்முடைய வாழ்க்கையில் வரும். விசுவாசிக்க முடியாமல் ஆமென் நம்மை பலவீனப்படுத்துகிற, நம்மை அவிவிசுவாசப்படுத்துகிற பலவிதமான போராட்டங்கள், சூழ்நிலைகள் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும். நம்முடைய வாழ்க்கையில சிலதெல்லாம் நடக்கலாம். ஆமென். சிலர் சொல்லுவாங்க இதெல்லாம் நடக்காது என்று. ஆமென். இப்படியாய் நாம் முன்னேறி போகும்போது ஆபிரகாமை குறித்து இங்கே சொல்லப்படுகிறது பலவிதமாக ஆமென் ஆமென் அவிவிசுவாசம் வந்த சூழ்நிலையிலும் தேவனுடைய வாக்குத்தத்தத்திலே ஆபிரகாம் அவிவிசுவாசமாய் சந்தேகப்படாமல், சந்தேகம் எப்போ வரும்? அவிவிசுவாசம் வரும்போது இது நடக்காது, நாம் எல்லா வாக்குத்தத்தத்தையும் கேட்டிருக்கிறோம், ஒரு மாதத்துக்கு பிறகு இது நடக்காது, ஆமென், இது நம்ம வாழ்க்கையில நடக்குமா, இது அமெரிக்காவிலேயே ஆப்பிரிக்காவில நடக்கும், ஆமென், என்று நாம் மாறி இப்படியா குற்றம் சொல்லி கொண்டிருப்போம். என் வாழ்க்கையில் வராது, அவங்க வாழ்க்கையில் நடக்கும். ஆமென், அதற்கான கிருபை எனக்கு இல்லை என்று நாம் நம்முடைய மனதில் தோன்றுகிறதை பேச சொல்லுவோம். ஆமென். தாமதம் வரும்போது நமக்கு என்ன நடக்கிறது? சந்தேகம் வருகிறது. ஆபிரகாம் வாழ்க்கையில பாருங்க, வயது சென்றவன், சாராளுக்கு வயது சென்றது, ஆபிரகாமுடைய வயது சரீரம் செத்து விட்டது, சாராளுடைய சரீரம் செத்து விட்டது. அநேகர் அநேக காரியங்களை சொல்லுகிறார்கள், இது சரித்திரத்தில் நடக்காது, ஆமென், 100 வயசுல பிள்ளை பிறக்காது என்று அநேகர் சொல்லியிருக்கலாம். ஆமென், இவ்வளவு வயசான பிறகு உங்களுக்கு குழந்தை பிறக்குமா என்று ஆமென் அநேகர் பரிகாசமாய் பேசியிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். வீட்டில் ஆமென் ஊரில் இருக்கிறவர்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் இது ஒன்றும் ஆபிரகாம் ஒரு பொருட்டாய் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆமென், சுற்றிலும் நடக்கிறது, தன்னுடைய சரீரத்தில் நடக்கிற மாற்றங்களை யாரோ சொல்லுகிறதை அவன் பொருட்படுத்தாமல் வாக்குத்தத்தம் செய்த தேவனில் விசுவாசித்தான். அதுதான் முக்கியத்துவம். ஆமென். வாக்குத்தத்தம் செய்த தேவனில் அவன் அவிவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் விசுவாசத்தில் வல்லவனானான். ஆமென். ஒரு ஒரு நாளும் தேவனுக்கு மகிமைப்படுத்தினான். சாதாரணமாக வாக்குத்தத்தத்தை கேட்கும் போது நாம் சந்தோஷத்தில் அல்லேலூயா ஸ்தோத்திரம் சொல்லுவோம். ஆனால் வாக்குத்தத்தம் தாமதமாகும் போது நம்முடைய ஸ்தோத்திரம் எல்லாம் மெதுவா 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 குறைந்து போகும். அல்லேலூயா எல்லாம் குறைந்து போகும். ஆனால் ஆபிரகாம் வாழ்க்கையில் அப்படி அல்ல. வாக்குத்தத்தம் தாமதிக்கும் வரை அவன் தாமதிக்கும் போது அவன் விசுவாசத்தில் வல்லவனானான். அவன் தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை மகிமையை செலுத்தி கொண்டிருந்தான். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இதே போல நடக்கலாம். ஆமென். தேவன் நம்மிடத்தில் அநேக காரியத்தை சொல்லியிருக்கலாம், அநேக தேவ ஊழியர்கள் மத்தியில் பேசியிருக்கலாம், சபையில் நமக்கான வாக்குத்தத்தத்தை சொல்லியிருக்கலாம். நாம் இதை கேட்டு ஆமென் அன்றைக்கு சந்தோஷத்தில் அல்லேலூயா ஸ்தோத்திரம் என்று சொல்லி கொண்டிருப்போம். ஆனால் 2 நாட்களுக்கு பிறகு ஆமென் இது நாம் மறந்து விடுவோம். ஆமென் இது எனக்கு நடக்காது என்று சொல்லிக்கொண்டு நாம் என்ன செய்வோம்? நம் வாக்குத்தத்தத்தில் ஆமென் ஆமென் மெதுவாக பலவீனப்படுவோம். அவிவிசுவாசம் வரும், சந்தேகம் வரும், நாம் அதிலே பலவீனப்பட்டு போவோம். அப்படியே நடக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களிடத்தில் தேவன் சொன்ன வாக்குத்தத்தம், தேவன் வசனத்து இப்படி சொன்னது, ஆமென் இந்த வருஷம் சொன்னார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக சொல்லுவேன். அது தேவனுடைய வார்த்தை, அது தேவன் சொன்ன வாக்குத்தத்தம், அது நிச்சயமா நடக்கும். ஆமென். யாருடைய வாழ்க்கையில? விசுவாசிகளுடைய வாழ்க்கையில அது நடக்கும். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்போ ஆமென் நம்முடைய மனதில் சந்தேகம் வருகிற சிந்தனைகள் வரும். ஆமென். சூழ்நிலைகள் வரும். ஆமென் ஆமென். ஒரு வாக்குத்தத்தம் நாம் கேட்கும்போது பிசாசு இவனுடைய வாழ்க்கையில் இது நடக்கக்கூடாது என்று அவன் சிந்தித்துக் கொண்டிருப்பான். நாம் என்ன சொல்ல வேண்டும்? என்னுடைய தேவன் சொன்னார், அது நிச்சயமாக நடக்கும், அதை நான் அனுபவிப்பேன். ஆபிரகாம் சாராவுடைய கதையில ஒரு வசனம் இருக்கிறது. ஆமென். விசுவாசத்தால் சாராள் ஆமென் வாக்குத்தத்தம் செய்த தேவன் விசுவாசம் உள்ள உண்மையுள்ளவர் என்று நம்பினாள். அவர் வார்த்தை மாறாதவர். அவர் சொன்ன வார்த்தையை அவர் சுகமாக்குவேன் என்று தேவனுடைய வசனம் சொல்லுகிறது. உயர்த்துவேன் என்று வசனம் சொல்லுகிறது. ஆசீர்வதிப்பேன் என்று வசனம் சொல்லுகிறது. ஆமென். ஆமென். உன்னை உயர்த்துவேன் என்று வசனம் சொல்லுகிறது. திரும்ப வருவேன் என்று வசனம் சொல்கிறது. யார் திரும்ப வருவாங்க? இயேசு திரும்ப வருவார். அது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? வாக்குத்தத்தம் சொன்னவர் யார் என்று நாம் பார்க்க வேண்டும். மனுஷனா அல்ல. ஆமென். ஒரு ஆர்கனைசேஷன் அல்ல. ஆமென். வாக்குத்தத்தத்தை சொன்னது, வாக்குத்தத்தம் சொன்னது நம்முடைய தேவன். அதனால் சாரா என்ன சொல்லுகிறார்? வாக்குத்தத்தம் சொன்னவரை உண்மை உள்ளவர் என்று எண்ணி, ஆமென், வாக்குத்தத்தவர் உண்மை உள்ளவர் என்று சொல்லி அவர் விசுவாசிக்கிறார். ஆமென். கர்ப்பம் தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாக இருந்தும் பிள்ளை பெற்றாள். ஆமென். இன்றைக்கு சொல்லப்பட்ட தேவனுடைய வசனத்தில் எல்லாம் தேவன் சொன்ன வார்த்தைகள். ஆமென். அந்த ஒருவேளை அந்த வசனங்களை தேவ ஊழியர்கள் சொல்லும் போது நீங்கள் விசுவாசிக்கும் போது நீங்கள் சொல்ல வேண்டும், இது தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம், இதை முழு மனதோடு நான் விசுவாசிக்கிறேன். அந்த வாக்குத்தத்தத்தை தேவன் மாற்ற மாட்டார். வானமும் பூமியும் ஒழிந்து போம், என்னுடைய வசனம் ஒழிந்து போகாது என்று மத்தேயு 24:35 இயேசு சொல்லியிருக்கிறார். வானமும் பூமியும் ஒழிந்து போம், என்னுடைய வார்த்தைகள் ஒழிந்து போவாது என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆசீர்வாதித்து ஆசீர்வதிப்பேன், பெருகவே பெருகச் செய்வேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்திற்கு அது மாறாது. அது நான் திரும்ப வருவேன் என்ற வாக்குத்தத்தத்தில் மாற்றம் இருக்காது. ஆமென். ஆமென். எண்ணாகமம் 23:19 பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் மனுபுத்திரரும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? ஆமென். எண்ணாகமம் 23:19. ஆமென். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவன் ஒரு மனுபுத்திரன் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? எல்லா வாக்குத்தத்தங்களும் இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆம் என்று பெற்றுக்கொள்வோம். அதனால் தைரியமாய் சொல்லுங்க, என்னோடு சொல்லப்பட்ட எல்லா வாக்குத்தத்தமும் தேவன் நிறைவேற்றி கொடுப்பார். தாமதம் வருகிறதா? பரவாயில்லை. ஆமென். ஆமென். தாமதித்து என்று ஆமென். சூழ்நிலைகள் எதிராக இருக்கிறதா? சூழ்நிலைகள் நம்முடைய தேவனுக்கு ஒரு பிரச்சனை அல்ல. ஆமென். உங்களுடைய சூழ்நிலைகள் தேவனுக்கு ஒரு பிரச்சனை அல்ல. அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். அவர் ஒரு வார்த்தை போதும், அவர் நிறைவேற்றி தருவார். சகோதரரே, நீங்கள் விசுவாசத்தில் பலன் அடைந்து போகாதீங்க. யாரோ சொல்லுகிறதை கேட்டு இது நடக்காது என்று ஒரு மூலையில நீங்க உட்காராதீங்க. கேட்ட வாக்குத்தத்தத்தை விசுவாசத்தோட அறிக்கை செய்யுங்க. I am waiting for that. ஆமென். நான் அதற்காக காத்திருக்கிறேன். அது சரியான நேரத்தில் என் வாழ்க்கையில் நடக்கும் என்று சொல்லுங்க. ஆமென். நம்முடைய ஆபகூக்கில் நாம் இப்படியாய் நாம் வாசிக்கிறோம். ஆமென். குறித்த காலத்துக்கு தரிசனம் முன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவில் அது விளங்கும், அது வரும், அது பொய் சொல்லாது. அதற்காய் காத்திருங்க. தேவனுடைய வாக்குத்தத்தத்துக்காய் காத்திருங்க. பலவீனப்பட்டு போகாதீங்க. சிலர் சொல்லுவாங்க, ஆமென், விரக்தி அடைந்தேன், சோர்ந்து போனேன் என்று சொல்லாதீங்க. நிச்சயமாய் தலைமுறை ஆசீர்வதிக்கப்படும் என்றால் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னால் 100% ஆசீர்வதிப்பார். நீங்கள் விசுவாசிங்க, விசுவாசத்தில் நம்பிக்கையுள்ளவராக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென். இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாம் உயர்வோம், நாம் வளருவோம், நாம் பெருகுவோம். God bless you, God bless you. இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற சபைக்கு சபையக சரீரத்திற்கு ஜெபிக்க மறந்து விடாதீர்கள். தெய்வம் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.